வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ப ஆன்மீக கதைகளில் ராமாயணத்தில் இறுதி பகுதி ஒன்று உண்டு இந்த பகுதி நம்மில் பலருக்கு தெரியாது என்ற கதையை படித்து அறிந்தது சீதையை பூமாதேவி பூமியை பிளந்து அழைத்து சென்றதுடன் ராமாயணம் முடிந்தது என்பதே நமது எண்ணம் ஆனால் அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் மிகவும் சுவாரஸ்யமானது மிதிலை ராஜசபையில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தார் மாமன்னர் ஜனகர் அவர் அருகே வீற்றிருந்தால் மகாராணி சுனையனா அயோத்தியிலிருந்து தூதுவன் கொண்டு வந்திருந்த செய்தி முற்றிலும் வித்தியாசமானதாக ஒரு செய்தி ஓலையை பிரித்து செய்தியை வாசித்த ஜனகர் ஏதொன்றும் பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன் மனைவியிடம் கொடுத்தார் அவர் ராஜரிஷி அவர் முகத்தில் அந்த செய்தி எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை ஆனால் ஓலையை வாங்கி வாசித்த தேவியின் விழிகளிலிருந்து சரசரவென கண்ணீர் அருவியென வழியத் தொடங்கியது அவள் வாழ்வில் அடுத்தடுத்து எத்தனை எத்தனை துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாள் அவள் பட்டாபிஷேகம் முடிந்து தன் மகள் சீதை பட்டத்து ராணியாக பொறுப்பேற்ற அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள் ஆனால் சிறிது காலத்திலேயே ஏதோ ஒரு துணி வெளுப்பவன் சொன்ன அபவாதத்தால் சீத்தை காட்டுக்கு அனுப்பப்பட்டபோது அவள் மாளாத துயரமடைந்தாள் சில ஆண்டுகளுக்குப் பிறகு லவகுசன் என்ற இரண்டு ஆண்மக்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து சிறுவர்களாக தன் நாயகன் ராமனிடம் ஒப்படைத்த சீத்தை அயோத்தி வராமல் கானகத்திலேயே மண்ணுக்குள் புகுந்து மறைந்தாள் சீத்தை மறைந்த துயரம் அவளின் வளர்ப்புத்தாய் சுனையனாவை மிகவும் பாதித்தது லட்சுமணன் சிறிது காலத்திற்கு முன் சரையு நதியில் இறங்கி சித்தியடைந்தான் லக்ஷ்மணனை பிரிந்த தன் மகள் ஊர்மிலையின் நிலையை எண்ணி எண்ணி சுனையனா அளவற்ற துக்கமடைந்தாள் இதெல்லாம் முடிந்ததே இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றால் இதோ இப்போது அயோத்தியிலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்கிய ஓலை ராமனும் பரதனும் சத்ருக்கணனும் சரையு நதியில் இறங்கி அடைய போகிறார்களாம் சீத்தை காலமானாலும் தன் மகனை போன்ற ராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் அடைவாள் சுனையனா இனி அது நடக்காது அவளது மூன்று புதல்விகளான மாண்டவி ஊர்மிலே ஸ்ருத கீர்த்தி மூவரும் கணவரை இழந்தவர்களாகத்தான் இனி வாழ வேண்டும் ராமனும் பரதனும் சத்ருகனும் சித்தியடையும் நாளில் நாமும் அயோத்தியில் இருப்பதுதான் நல்லது கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள் அவர்களுக்கு நேரில் சென்று அந்த சந்தர்ப்பத்தில் கூட இருந்து ஆறுதல் கோர வேண்டியது நம் கடமை என உணர்ச்சியற்ற குரலில் முகத்தில் சாந்தி தழுவச் சொன்னார் ஜனகர் தன் கணவர் ஜனகர் எதற்கும் எப்போதும் பதற்றப்பட மாட்டார் என்பதை சுனையனா அறிவாள் ஒரு பெருமூச்சோடு அரியாசனத்தை விட்டு எழுந்த அவள் தேரை பூட்டச் சொல்லுங்கள் நாம் அயோத்தி செல்வோம் என புறப்பட்டாள் அவர்கள் இருவரையும் ஏற்றிச் சென்ற தேர் மிதிலையிலிருந்து உருண்டோடி அயோத்தி மாநகரை வந்தடைந்தது அயோத்தி வீதிகளில் மக்கள் இல்லாததால் வெறிச்சென்று தென்பட்டன மக்கள் மக்களெல்லாம் கரைக்கு சென்றிருக்க வேண்டும் நேரே தேரை கரைக்கு விடச் சொன்னார் ஜனகர் தேரோட்டி சாட்டையைச் சொடுக்கியதும் புறவிகள் பறந்தன தேர் நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெள்ளம் நதியின் கரையில் ராமனும் பரதனும் சத்ருகனும் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவுக்காக காத்திருந்தார்கள் மூவர் முகத்திலும் தாங்கள் சித்தியடைய முடிவெடுத்துள்ளதைப் பற்றி எந்த சலனமும் இல்லை அவர்கள் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் ஜனகரை வணங்கினார்கள் பின்னர் சுனையனாவிடமும் ஆசி பெற்ற அவர்கள் மெல்ல நடந்தார்கள் பரதன் சத்ருகனன் இருவரும் மாண்டவியிடமும் ஸ்ருதகீர்த்தியிடமும் விடைபெற்றுக்கொண்டார்கள் மக்கள் வியப்போடும் கலவரத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த நிகழ்ச்சி நடந்தது அவர்கள் மூவரும் ஒன்றாக சரையு நதியின் பெருகிய வெள்ளத்தில் இறங்கி அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானார்கள் சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்கள் தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டதை உணர்ந்த மக்கள் ராமா ராமா என பிரலாபிக்கலானார்கள் ஊர்மிலை மாண்டவி ஸ்ருதகீர்த்தி மூவரிடமிருந்தும் பெரிய விம்மல்கள் வெடித்தெழுந்தன அவர்கள் தங்கள் தாயை கட்டி கொண்டார்கள் தாய் சுனையனா அவர்கள் மூவரின் தோள்களையும் தட்டி தன்னால் இயன்ற அளவு அமைதிப்படுத்த முயன்றாள் அவள் வெளிகளிலிருந்தும் கண்ணீர் இடைவிடாமல் வழியத் தொடங்கியது ஆனால் ஜனகர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை ஊர்மிலை வியப்போடு கேட்டால் தந்தையே ஸ்ரீராமர் நம்மை விட்டு நிரந்தரமாய் பிரிந்து விட்டாரே இனி நாம் அறத்தின் திருவுருவாக விளங்கிய அந்த அற்புதமான மனிதரை பார்க்கவே இயலாதே உங்களுக்கு வருத்தமாக இல்லையா என்று கேட்டாள் ஜனகர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்முருவள் இலையோடியது சுனையனா ஜனகர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என எதிர்பார்த்து காத்திருந்தாள் அவர் தரும் பதிலின் மூலம் தன் மனதில் ஓர் ஆறுதல் கிட்டாதா என அவள் ஏங்கினாள் மாண்டவி ஸ்ருதகீர்த்தி இருவரும் விழிகளைத் துடைத்துக்கொண்டு தங்கள் தந்தை சொல்லப்போகும் பதிலுக்காக அவர் முகத்தையே கூர்மையாக பார்த்தவாறு இருந்தார்கள் பொதுமக்கள் கூட ஜனகரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் எங்கும் அமைதி நிலவியது ஜனகர் சாந்தம் தவளும் முகத்துடனும் இனிய குரலில் பறிவு பொங்க சொன்னார் மனித உடல் என்பது உரை ஆன்மா என்பது அந்த இருக்கும் வாழ் உடலுக்குத்தான் அழிவுண்டே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது உடல் பயன்படாத நிலை தோன்றுமானால் இறைச்சக்தி உடல் என்ற உரையில் இருக்கும் வாளை உருவி தன் கையில் வைத்து கொள்கிறது அவ்வளவுதான் வாழ்க்கை அநித்தியமானதுதான் பிறக்கும்போதே போதே இறப்பும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது எந்த நாள் என்பது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் எல்லோரும் ஒரு நாள் இறக்கப்போவது உறுதி இதை என் மாப்பிள்ளைகள் உணர்ந்து விட்டார்கள் இந்த பிறவியில் நிறைவடைந்து விட்டார்கள் தாங்கள் வந்த கடமை முடிந்து விட்டதை உணர்ந்து கொண்டு விட்டார்கள் அதனாலேயே தாங்களே விரும்பி சித்தி அடைந்து விட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை ஏனென்றால் என் மாப்பிள்ளைகள் நால்வரும் என் வளர்ப்பு மகள் சீத்தையும் தெய்வ வடிவங்களே என்ற பரம ரகசியத்தை நான் முன்பே அறிவேன் அவர்கள் மண்ணுலகில் மானிடர்களாக வசிக்கும்போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமை வழங்கப்படவில்லை இப்போது அவர்கள் விண்ணுலகம் சென்று விட்டதால் நான் அதை பகிரங்கப்படுத்தலாம் சுனையனா வியப்போடு கேட்டால் அப்படியானால் நம் மாப்பிள்ளைகள் தெய்வங்களா என் செல்ல வளர்ப்பு மகள் சீத்தை தெய்வமே தானா என்று ஆமாம் ஒன்றை யோசி அவர்கள் தெய்வங்களாய் இல்லாவிட்டால் இத்தனை துன்பங்களை எப்படி சாந்தமாக தாங்கி இருக்க முடியும் மானிடர்கள் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே திருமால் இவ்விதம் அவதாரம் எடுத்து வந்தார் அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தி அடைந்து விட்டதால் தெய்வங்கள் விண்ணுலகிற்கு சென்று விட்டன ஆனால் மண்ணிலும் அவர்கள் சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும் அவர்களை பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் இனி அவர்களுக்கு ஊர்கள் தோறும் ஆலயங்கள் எழும் அந்த ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்களில் அவர்களின் அருள் சக்தி குடிக்கொள்ளும் இதெல்லாம் உண்மைத்தானா இதற்கு உங்களால் சாட்சி கட்ட முடியுமா என்று கேட்டால் சாட்சி என்ன என் தெய்வம் ராமன் திருவருளால் உங்களுக்கு ராமனையே நேரில் காண்பிக்கிறேன் எல்லாரும் அண்ணாந்து ஆகாயத்தை பாருங்கள் ஜனகர் ஒரு கட்டளை போல இந்த வாக்கியத்தை கூறினார் பிரமிப்போடு அனைவரும் அண்ணாந்து வானத்தை பார்த்தார்கள் வானில் சடாரென மேகங்கள் விலகி ராமபிரானும் சீதாதேவியும் லக்ஷ்மணனும் பரத சத்ருக்கணர்களும் வழக்கரம் உயர்த்தி அனைவருக்கும் ஆசி கூறினார்கள் எல்லாரும் அவர்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் போதே விந்தையான பல சம்பவங்கள் நிகழ்ந்தன லக்ஷ்மணன் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாக மாறியது ராமன் திருமாலாய் மாறி அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டான் மறுகணம் பரதசத்துருக்கணர்கள் சங்கு சக்கரங்களாக மாறி திருமாலின் கரங்களில் பொருத்தி கொண்டார்கள் ஜனகரின் வளர்ப்பு மகளான சீத்தை இப்போது லக்ஷ்மி தேவியாக விண்மகளானாள் அவள் திருமாலின் பாதங்களை பிரியமாய் பிடித்துவிடத் தொடங்கினாள் மெல்ல மெல்ல அந்த காட்சி மறைந்தது மேகங்கள் மீண்டும் வைகுண்டத்திற்கு திரையிட்டன மக்கள் அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சியோடு ஜெய் ஸ்ரீராம் என்று உரத்து முழங்கினார்கள் அந்த முழக்கம் அந்த பிரதேசம் எங்கும் நிறைந்தது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அனைவரின் குரல்களும் அந்த முழக்கத்தில் ஒன்றாய் இணைந்தன ஜனகரின் மனைவி தேவி புதல்விகள் மாண்டவி ஊர்மிளை சுருதகீர்த்தி அனைவரின் மனங்களும் இன்னதென்று அறியாத சாந்தியிலும் நிறைவிலும் ஆழ்ந்தன அவர்கள் இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்வித்த ஜனகரை நோக்கி கரம் கூப்பி வணங்கினார்கள் ராஜரிஷி ஜனகரின் மனம் ராம ராம என ஓயாமல் ஸ்ரீ ராமபிரானை தியானம் செய்ய தொடங்கியது இது போல ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே வெள்ளைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவா மகிமை மகாப்பிரிவா அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து 그러니까 여러분들도 공유를 해 주시면 감사하겠습니다.